ம்,
என்னங்க இது இப்படி குறுக்க நடுக்கமா நடந்துகிட்டு இருக்கீங்க?
கடைசியில கிளைமேக்ஸ்லயும் பிரசவ ஆஸ்பத்திரியிலையும் இப்படித்தான் குறுக்கு நெருக்கமா நடப்பாங்க. ஏய், தங்கச்சிலை மாதிரி இருந்த என் தங்கச்சி ராதாவை விட்டுவிட்டு இந்த சிலையை தூக்கிட்டு வந்து நிக்கிறியே, என்ன பிரயோஜனம்?
நான் என்ன மாமா செய்யட்டும், பழக்க தோசை அடிச்சுட்டு வந்துட்டேன்.
தங்கச்சி ராதா,
உங்களுக்காவது தங்கச்சி தான், எனக்கு என்னோட உயிர் காதலி மாமா.
சும்மா இருப்பா. ராதா
ராதா ராதா ராதா
ராதா,
ராதா ராதா ராதா.
என்ன நம்ம வீடு மலையடி வர மாதிரி எதிரொலிக்குது?
நாங்க தாங்க.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? தங்கச்சி ராதா, உன்னை நான் எங்கெல்லாம் தேடுவேன். யாதோன்கி பாராத்த சினிமா படத்துல வர்ற மாதிரி சின்ன பிள்ளையிலேயே ஒரு பாட்டை மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தேன்னா பாதியை நான் பாடுவேன், மீதியை நீ பாடுவேன். ஒரு பாட்டை கூட மனப்பாடம் பண்ணி வைக்கலையே.
இப்படி ஒரு வேளை நான் காணாம போயிட்டா என்ன பண்றதுன்னு தெரிஞ்சுதான் எங்க குடும்பத்துல நானும் எங்க அப்பாவும் சேர்ந்து ஒரு பாட்டு போட்டு வச்சோம். ஆனா அந்த பாட்டுக்கு பிரயோஜனமே இல்லாம போயிடுச்சு.
ஏன் டியூன் போடலையா?
இல்ல, எங்க அப்பா செத்து போயிட்டாரு.
விடு. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஏங்க ராதாவை எங்க கடத்திட்டு போயிருப்பாங்க?
கடைசியா கதாநாயகி எங்க கடத்திட்டு போவாங்க? மலையடி வாரம் இல்ல என்ன டென் செட்டு. எப்பா ஏதாவது டென் செட் இருந்தா தேடுங்களேன்.
மலையடி வாரம், மலையடி வாரம், மலையடி வாரம்.
டென் செட்டு, டென் செட்டு.
மங்காத வாரீங்க, போன் வருது பாருங்க. ஹலோ, யார் பேசுறா தெரியுமா?
வில்லனா தான் இருக்கும், கதாநாயகன் தான் நீ இங்க இருக்கியே.
ஆமால. ஹலோ,
என்னம்மா கண்ணு ராஜா, சௌக்கியமா? இப்ப ராதா நம்ம கிட்ட தான்டா இருக்கா கண்ணு.
உனக்கு என்ன வேணும்?
வேற என்னத்த கட்ட போறேன்? நீ கடத்திட்டு போனே கிருஷ்ணர் சிலை வைர கிரீடத்தோட, அதாம்மா.
என் ராதாவை என்கிட்ட ஒப்படைச்சேன்னா இந்த சிலையை நான் உன்கிட்ட ஒப்படைச்சிடுறேன்.
ஆமா, நாம எங்க சந்திக்கலான்ற நீ?
தாம்பரத்துக்கு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்க நாலு கால் மண்டபத்துல சந்திக்கலாம்.
நீ சொன்ன ஏதோ மண்டபம், அங்க சிலைய வைர கிரீடத்தோட வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிரு. அந்த பக்கத்துல யாரும் இருக்க கூடாது. ராதா தானா வந்து சேர்ந்துருவா.
ம், ஓகே.
ராஜா ராஜா,
ஏண்டா தடியா, லைட் ஆஃப் பண்ண எங்கடா போய் தொலைஞ்ச?
கடத்தி போயிட்டாங்கப்பா.
ஓண்டாவே கடத்திட்டாங்களா?
இல்ல, அவ வச்சிருந்த நயனத்தை அதை கண்டுபிடிச்சு கொடுக்கறதெல்லாம் பெரும்பாடாய் போச்சு.
தூ, ஏண்டாவோ கடத்திட்டு போயிட்டாங்களா?
சில வெளிநாட்டுல வித்துருவோமா?
அதை நான் அடிச்சிட்டேன். அடி வாங்குவ. சிலையை நாலு கால் மண்டபத்துக்கு எடுத்து வரேன்னு சொல்லியிருக்கேன். வா, சிலையை கொடுத்துட்டு ராதாவை மீட்டுட்டு வந்துடலாம். ஏறு ஏறு.
அவன் சொன்ன மண்டபம் இதான். அவளை ஜாக்கிரதையா பாத்துக்குங்க. மண்டபத்துல ஒருத்தனையும் காணும். பயந்தாங்குழி பசங்க. ஹைபிஸ்கஸ் ரோசா சினன்சியா, இந்த நகை எல்லாம் எடுத்து துணியில பேக் பண்ணு. நகை நம்ம கையில கிடைச்சாச்சு. அந்த பொண்ணை ஒப்படைக்க வேணாம். நின்னுட்டு இருந்த சிலை இல்லையா? ஏ புடிங்கடா, புடிங்க.
சிஷ்யா, குஞ்சுக்கோ குஞ்சுக்கோ. அடி.
விழுந்துட்டாங்க, வா ஓடிடலாம். ஓடு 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 ஓடு. ஐயோ ஐயோ டேய் ரொம்ப ஒரட்டாதீங்கடா வேகமா, எங்களால இந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஓடக்கூட முடியல, வெயிட்டா இருக்கு. இதுல ஏறி ஓடிடலாம். இது புடி. ஆமா ஹெல்மெட் இல்லையே நம்மகிட்ட. பரவாயில்ல, நம்ம தான் கிரீடம் எல்லாம் போட்டிருக்கோமே.
ஏய் மட பசங்களா, தப்பிச்சானடா, வேன்ல வந்து ஏறுங்க.
போச்சு போச்சு, ஸ்கூட்டர் போச்சு, ஸ்கூட்டர் போச்சு.
சீக்கிரம் சீக்கிரம் போ,
போயிட்டு தான்டா இருக்கு. டேய் ஒரு கப் டீ அடிச்சுட்டு போயிடலாமா?
பின்னாடியே வராங்க.
ஐயோ
குரு, இந்த ஸ்கூட்டர் அடிச்சிருவோமா?
எல்லாம் உடப்பேன், உன் சில்லற புத்தி போல பாரு, அனுமான விஷயம் போட்டுக்கிட்டு.
ஏய் போடா சீக்கிரம்.
ஏய் அவசரப்படுத்தாதா, வண்டியில பிரேக் இல்ல.
தொல்பியில போயிருவோமா?
அதுக்கும் சில்லற இல்லையடா. கிட்ட வந்துட்டானுங்களா?
அந்த சிலை வராம உன்னை விட மாட்டேன்.
சீக்கிரம். ஆ, இப்ப வர முடியாது அவங்க.
ஆமா ஆமா இறங்கிடலாம் வா. எடுறா காலா.
எடுத்து விடுப்பா. ஐயோ,
ஆ எடுத்தான். சரி இல்ல குடுறா.
இந்தா வில்ல வச்சுக்க. வில்ல வச்சுக்கிட்டு என்ன செய்யற?
அம்பு ஒரு அம்பு விட்டுட்டா. உண்டை தனியா விட்டுட்டு ஓடி போயிட்டானே. ஐயோ ஆ ஏறி இல்லாம மேல அது. மடையர்கள்.
ஆஹா ஆஹா
அப்பா வணக்கம் பாட்டி.
இறைவா, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று எனக்கு சுட்டி காட்டிய தமிழ் கடவுளே நீ வாழ்க.
வாழ்க. நின் தமிழ் புலமையா மெச்சினோம். ஐயா என்ன நீ நம்மள கன்ஃபியூஸ் பண்றியா? இது முருகன்ட்ட பேச வேண்டிய டயலாக் ஆச்சா? நான் ராமர். ஆ வரட்டுமா? சியோ பூட்டானுங்களா? வர பாட்டி.
லார்ட் ஆஞ்சநேயா, உன்னை டிவி ராமாயணத்துல பாத்திருக்கேன்.
பாத்துருக்கலாம் பாத்துருக்கலாம்.
நான் வீக்லி டூ பத்திரிகையிலேந்து வரேன். உன்னை பேட்டி எடுக்கலாமா?
எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க.
உன் கூட வானர படையெல்லாம் இருக்குமே, அவங்கெல்லாம் எங்க?
பைக்கை கொடுங்க. அவங்க எல்லாம் தேர்வு ஷூட்டிங்க்கு வெளியூர் போயிருக்காங்க.
நீ ராவணனை பார்க்க போன போது உனக்கும் சீட் குடுக்கலன்னு உன் வாலால சுத்தி சுத்தி உயரமா உட்கார்ந்தியே, அது மாதிரி செய்ய முடியுமா?
இருக்கிறது போட்டுக்கான்னு வாழு. இவ ஒருத்தி. எனக்கு வகுத்த வழி வாழ் நீளாது. போயிட்டு வாமா.
Thank you, thank you very much.
ah, Very much.
Hi, how you? Hello.
Aha, Ramachandramurthy, எனக்கு செவ்வாய் தோஷம், ஏழு வருஷமா கல்யாணம் ஆகல.
ஆ
ஏதாவது பரிகாரம் உண்டுங்களா?
கண்டிப்பாக உண்டு. நல்ல திக்கா நீர் மோரையும் பானகத்தையும் கரைச்சு ஒரு வாரம் என் கோயில வந்து அபிஷேகம் பண்ணு, உனக்கு கண்டிப்பா ஏழு கல்யாணம் நடக்கும். அதெல்லாம் சரிங்க வாயேன். நம்மள நாலு பார்ட்டி கண்டினியூஸா ஃபாலோ பண்றாங்க, கப்னு அமைக்கிறேன்.
சரி.
ஹாய், லைசன்ஸ்லாம் வச்சிருக்கல?
டேய், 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 டேய்,
அம்மா அம்மா,
கவலைப்படாத தாத்தா, நாம கும்புற ஆஞ்சநேயரே எப்படி வந்து உன்னை காப்பாத்துவாரு? ஆஞ்சநேயா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
லட்சுமண மூர்ச்சி அடைஞ்சப்போ சஞ்சீவி மலையிலிருந்து மூலிகை கொண்டு வந்த மாதிரி எங்க தாத்தாவையும் நீங்க தான் காப்பாத்தணும்.
இதோ ஒரு நொடியில் வருகிறேன்.
வந்துருவாரு தாத்தா.
இந்தாம்மா.
Thanks சுவாமி.
உன் தாத்தாவை உன்னோட மோந்து வாங்க சொல்லு.
தாத்தா, இத நல்லா மோந்து பாருங்க தாத்தா. இன்னும் கொஞ்சம் நல்லா மோந்து பாருங்க தாத்தா. தாத்தா. ஆஞ்சநேயா.
கடவுள் இல்லை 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 இல்லவே இல்லை. கடவுள் லேது, கடவுள் நகி, கடவுள் இல்ல. உங்களை ஒன்று கேட்கிறேன், கடவுளை யாரேனும் பார்த்ததுண்டா?
பார்த்ததில்லை. அதோ ராமர்.
ஹலோ. ஆமா ஆமா, இத பாரு வந்துட்டாங்க. ஐயோ, டேய் வெயிட்டா இருக்குடா Dress. ஏய் என்ன பாத்து சும்மா இருக்கிற பக்தர்களே அமுக்குங்க, டபுள் அமுக்கு. ஐயோ, கிரீடம் ஆடுது பாரு. கொஞ்சம் வளையா ஒத்தியா ஒத்து. எங்கடா கூட வந்தாங்களா?
தெரியலையப்பா.
இத பாரு யாரோ வரா.
ஐ மாட்டிக்கிட்டீங்களா?
ஐய் நீங்க தானே மாட்டிக்கிட்டீங்க. எங்கடா கூட வந்தாங்களா? சொல்றா.
தெரியாது.
சொல்லிட்டானா?
இவனை காதை கடிக்கத்தான் சொல்லுவான். சொல்றா சொல்றா.
காதை விடியா சொல்றேன். இந்த மக கருவாட்டு தெரு பத்தொன்பது.
நம்பரே அப்படி சொல்றா.
அப்ப சாவு.
பிள்ளையாரப்பா.
பிள்ளையாரப்பாவா? நான் ஆஞ்சநேயர்ரா முண்டா.
ஏய் வாடா போலாம்.
அம்மா ராதா, இப்பவாது என் குபிய பத்தி தெரிஞ்சிட்டு இருப்பியே. ஏன் குபி அழறீங்க?
எல்லா வில்லனும் சிரிப்பான், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும் நான் அழுதேன். அண்ணே ராதா, ராஜா உன்னை அவ்வளவு சீக்கிரமா காப்பாத்திர முடியாது. ஏன்னா உன்னை சுத்தி நாலு கடல் இருக்கு. ஆனா எங்கிட்ட நீல கலர், மஞ்ச கலர், சேப்பு கலர். இந்த கடல்ல என்னென்ன இருக்கு தெரியுமா? <laughs> மீன் குஞ்செல்லாம் இருக்கு.
இதையும் மீறி ராஜா உன்னை காப்பாத்த வந்தானா அவன் கலர் கலரா மாறிடுவான்.
டேய் சண்டை போட தெரிஞ்சவங்களா வாங்கடா, என்ன காப்பாத்துங்கடா. டேய்
ராஜா கவலைப்படாத, பெரிய வீரன் வந்துகிட்டு இருக்கேன்.
போயிட்டு ஆரம்பிச்சாச்சு. ஏய்
பிடிங்க பிடிங்க. ஏங்க விடாதீங்க, இவன் காலை உடைங்க. நான் அந்த பக்கம் போய் பாக்குறேன்.
காலை உடைச்சு முறிச்சிட்டேன்.
இந்த வாங்க. விடு.
விடுங்க, விடு. டேய். ஐயோ, என்னங்க?
ஆ ஏ பொட்டப்பையில, சரியான ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேர் மோதிப்பார். நான் எத்தனை எம்ஜிஆர் படம் பார்த்திருக்கேன்.
ஐயா ஐயா ஐயோ,
ஐயோ,
பழிக்கு பழி. ஐயோ ஐயோ, வேணாம் வேணாம், சண்டை போட்ட வலிக்கு.
ஏண்டா வலிக்குமா? இந்தா
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன?
ஆஜி மல்லிகா. அப்பா, இவன் அடி, இவன் அடி. அவனை அடிச்சவன மட்டும் அடிச்சல்ல, இவனை அடி.
மாட்டேன். உங்களுக்கு என்ன, நீங்க நல்லா தானே இருக்கீங்க? பாவம், இவர் வயிற்றுலதான் கேன்சர்.
கைய விடியா, அப்ப நானே அடிச்சுக்கிறேன்.
கொஞ்ச நேரம்.
தள்ளு. ஏண்டா தெரியாதனமா ஒரு பொய்ய சொல்லிட்டேன்.
பொய்யா?
சும்மா உனக்கு வயிற்றுலையா கேன்சர்?
ஐயா ஜாலியா இருக்கு.
Good morning sir.
வணக்கம்.
ஐயோ
ஏய் பார்த்து அடிக்கிறதுல
பாத்து தாங்க அடிச்சேன்.
ஐயோ
ஏங்க தள்ளுங்க, நாங்க விளையாடுறோம்.
ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை விட்டுறீங்களா? நான் வரேன்.
புடிச்சுக்கங்க.
மன்னிச்சுங்க சார். ஐயோ
அவரை விடுங்க, அவரை விடுங்க. ஐயோ, கை போயிடுச்சு, கை போயிடுச்சு. ஐ, நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
கைதான் ஏற்கனவே போயிருச்சே. ஐயா
எத்தப்பா அமுக்கு அமுக்கு. ஆனா எங்க போயிட்டான்?
இப்படி எப்படி வளர்ந்த? புத்தகல ஏன் சாப்பிட்டியா? படு. என்ன கேக்குறேன், இவனுக்கு கல்யாணம் நடந்தா எல்லாம் ஏணி வச்சுதான்.
போடு.
ஏய் ஏய் ஓடாத, நில்லு, ஸ்டாப்.
போலீஸ். ஐயோ ஐயோ சார், நான் இல்ல.
ஏய் எங்கடா ஓட பாக்குறீங்க?
ஐயோ,
அதான் உண்மையான குற்றவாளியை புடிச்சிட்டீங்களா? எங்களை விட்டுருங்க. பாப்போம்.
ஏய்
உண்மையான குற்றவாளியை பிடிக்கத்தான் வேணும்னே உங்களை தப்பிக்க வச்சோம்.
மெய்யாலுமா?
ஆமா.
ஆமா, அதை நீங்க நம்பணுங்கிறதுக்காக தான் டிஎஸ்பி சௌத்ரியை சஸ்பெண்ட் பண்ண மாதிரி நடிச்சோம். Well done mister Chowdhury.
thank you.
அசத்தி விட்டல் மாமா.
It's all right.
Hello சம்மதிக்கு.
Okay, நாங்க சொல்லிக்கிறோம்.
சரி,
Congratulation sir.
சும்மாரியா. அப்ப நீங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போங்க, நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போங்க.
ஒதுங்கிடுறோம்.
போங்க,
அப்ப நாம ரெண்டு பேரும்
லேகியம் சாப்பிடுவோம்.
நானும் வரேன்.
நீ இங்கேயே நின்னு யாராவது வர்றாங்கன்னு பாத்துக்க.